ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி சுண்டல் புளிக்குழம்பு. அதுக்கு முதல்ல முள்ளங்கியை நல்லா தோல் சீவி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடேறணுன்னா கொஞ்சமாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றி அதில் பொடியாக நறுக்கின முள்ளங்கியை போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிடுங்க. அந்த சுறு சுறு சுறுன்னு ஒரு சவுண்டு, தண்ணி சவுண்டு வரும். அந்த தண்ணி சவுண்டு நிற்கிறது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்ச உடனே வெந்தயம் போடணும். வெந்தயம் நல்லா பொரியணும். பொரிஞ்சா பிறகு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சா பிறகு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சா பிறகு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினா பிறகு பொடியாக நறுக்குன தக்காளி. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக அதில் கொஞ்சோண்டு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கரண்டிட்டு மசிச்சு கிண்டி விடுங்க. இப்போ நம்ம அந்த வதக்கி வச்ச முள்ளங்கியை இதோட சேர்க்கணும். இது கூடவே நம்ம மொதல் நாளே ஊற ஊற வச்சு இப்போ வேக வச்ச சுண்டலை அதோட சேர்த்துடணும். சுண்டல் ஒரு நாலு விசில் விட்டால் போதும் வேகிறதுக்கு. இப்போ அதோட புளியை கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றணும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் நல்லா தேங்காயை நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிறணும். அதோட குழம்பு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு தேவையான அளவு போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடணும்.
ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டு முள்ளங்கிலாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். நம்ம இப்படி எடுத்து பார்த்தோம்னாலே அந்த முள்ளங்கி கண்ணாடி மாதிரி இருக்கும். கண்ணாடி மாதிரி இருந்தால் முள்ளங்கி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ முள்ளங்கி சுண்டல் குழம்பு தயார்.